Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தியில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகள் சந்தோஷப்படும் கடைசி மணித்துளிகள், அனுர தரப்பு பகிரங்க எச்சரிக்கை. இலங்கையில் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. முடக்கப்படவுள்ள அரசியல்வாதிகள் உட்பட எழுவரின் சொத்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொது தேர்தல் புதிய கூட்டணியில் தலைவராக ரணில். சமூக ஊடகங்களில் பரவும் போலிச் செய்திகள், பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவுறுத்தல். இலங்கையின் அரசியல் அதிர்ச்சிக்கான காரணங்களை கூறிய இந்திய வெளியுறவு அமைச்சர். அடுத்த சில மாதங்களில் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம், முன்னாள் அமைச்சர் தகவல். மூன்று முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட முப்பத்தைந்து முன்னாள் அமைச்சர்கள் பொதுத் தேர்தலில் அவுட். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இன்று பிற்பகல் வேளையில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை. தொடர்வன விரிவான செய்திகள். ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணர உள்ளதாக வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டவர்கள் கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து இரண்டு வாரங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன் என்று அண்மையில் நாமல் ராஜபக்ஷ அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இலங்கையில் சுமார் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நாட்டிலுள்ள வைத்தியசாலைகளில் சுமார் முன்னூறு வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் இதுவரையில் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அத்தியாவசிய சேவைகள் இடையூறு இல்லாமல் தொடர்ந்தும் நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் பலதரப்பட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் மருத்துவமனை மட்டத்தில் தட்டுப்பாடுள்ள மருந்துகளை வாங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் மருந்து தட்டுப்பாடு குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கேட்டறிந்து நோயாளிகளின் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் உட்பட ஏழு நபர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குவதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி இந்த சந்தேக நபர்கள் அவர்களது சொத்துக்கள், வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்புறுதிகளை பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஆணைக்குழு வட்டாரங்கள் கூறுகையில், இந்த ஏழு நபர்களிடம் அவர்கள் சாதாரண சம்பளத்தில் வாங்க முடியாத அளவுக்கு அதிக சொத்துக்களை எப்படி சம்பாதித்தார்கள் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் சிலர் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலம் இவ்வளவு பெரிய சொத்துக்களை பெற்று வந்ததாக கூறுவது முற்றிலும் தவறானது என அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. பல அரசியல்வாதிகள் விசாரணைகளுக்கு உதவும் வகையில் அறிக்கைகளை வழங்குவதற்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முன்பாக வருவதற்கு தயக்கம் காட்டுவதாக அறிய முடிகின்றது. கடந்த அரசாங்கத்தின் இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் சில சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை விளக்க முடியாமல் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கருவா தோட்டத்தில் சொகுசு வீடு மற்றும் நிலம் வாங்கியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சரின் சாரதி ஒருவரை பற்றியும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலரின் பதினாறு வங்கிக் கணக்குகள் மற்றும் ஐந்து காப்புறுதிகளை முடக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த வாரம் மூன்று மாதங்களுக்கு நீடித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் தனது நெருங்கிய சகாக்களின் பெயர்களில் சம்பாதித்ததாக கூறப்படும் ஏராளமான சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இலங்கையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றன. இவ்வாறான நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜன பலவேகக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முடிவடைந்துள்ளன என்றார். மேலும் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதினை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்கள் ஒருவர் குழப்புவதாக குற்றச்சாட்டுகள் வெளியிடப்பட்டிருந்தன. சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி அறிமுகமில்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் தொடர்ந்தும் பரவி வருகின்றது. இந்த நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணக்க இயக்குனர் மேனகா பத்திரன பொதுமக்களிடம் மேற்படி அறிவுறுத்தலை விடுத்துள்ளார்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முகம் கொடுத்த நேர்ந்த அரசியல் அதிர்ச்சி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு காரணிகளின் விளைவு என இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அமைதிக்கான அமெரிக்கா சிந்தனை குழுவான கார்னகி என்டோமெண்ட் ஏற்பாடு செய்த கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகின் குறிப்பிட்ட பிராந்தியத்தில் ஏற்படும் மோதல்கள் உலகின் பிற பிராந்தியங்களில் குறிப்பாக தெற்கில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையிலும் இந்த காரணிகளின் விளைவாகவே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அரசியல் அதிர்ச்சி ஏற்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனிலும் மத்திய கிழக்கிலும் இடம்பெறும் மோதல்கள் காரணமாக உலகளாவிய பதற்ற நிலை தோற்றம் பெற்றதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த எரிபொருள் விலை திருத்தமானது விலைச்சூத்திரத்தின் பிரகாரம் மேற்கொள்ளப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் பொய்யொன்றை கூறியதாக முன்னாள் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முன்னாள் மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விலைச்சூத்திரத்தின் பிரகாரம் உரிய விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனை உறுதிப்படுத்தியதாகவும் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் இல்லாத வகையில் நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதால் போட்டி விலையில் விநியோகஸ்தர்களிடம் இருந்து எரிபொருளை பெறுவது தற்போது சாத்தியமாகியுள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் ஏப்ரல் வரை எரிபொருள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் பலன்களின் அடிப்படையில் அடுத்த சில மாதங்களில் எரிபொருளின் விலை பதினைந்து தொடக்கம் இருபது சதவீதம் வரை குறையும் சாத்தியம் இருப்பதாக கஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். எரிபொருளுக்கான அனைத்து வரிகளையும் நீக்கும் யதார்த்தத்தை ஏற்கனவே உணர்ந்து செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையை தற்போதைய அரசாங்கம் பின்பற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக முன்னாள் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இவர்களில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவர். ஏனைய அமைச்சர்களில் சுமார் ஐந்து முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. சுமார் பத்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களும் சுமார் இருபத்தைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது நண்பர்களை அழைத்து கலந்துரையாடியதன் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஒன்று கட்சி மாறி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இலங்கையில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்புக்கும் லண்டனுக்கும் இடையிலான விமான பாதையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் மாற்றம் செய்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஈராக் வான்பரப்பை தவிர்க்கும் வகையில் இந்த முடிவை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இருந்து லண்டனுக்கான விமானங்கள் எகிப்து வான்வெளியூடாக நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, திருகோணமலை மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. இடியுடன் கூடிய மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் கடலானது சற்று கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.